வணக்கம் உலகத்தமிழ் மக்களே, இன்றைக்கி நம்ம ராகி இட்லி தான் செய்ய போகிறோம். ராகி இட்லி செய்யறதுக்கு எந்த ரேஷியோவில் கேழ்வரகு அரிசி பருப்புலாம் போட்டு எப்படி மாவு அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம இப்போ அரைக்க போகிற மாவில் இட்லி தோசை ரெண்டுமே செய்யலாம். அதுக்கு ஒரு பவுலில் மூணு டம்ளர் கேழ்வரகு போட்டுக்கோங்க. ஒரு டம்ளர் இட்லி புழுங்கலரிசி போட்டுக்கோங்க. இது ஓரமாக இருக்கட்டும். இன்னொரு பவுலில் அரை டம்ளர் அவல் எடுத்துக்கோங்க. அது வெள்ளை அவலாக இருந்தாலும் பரவாயில்ல, சிகப்பு அவலாக இருந்தாலும் பரவாயில்ல. இன்னொரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. இது கூடவே அரை ஸ்பூன் வெந்தயமும் சேர்த்துக்கோங்க. இப்போது கேழ்வரகையும் உளுத்தம்பருப்பையும் நல்லா வாஷ் பண்ணி மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சுருக்கேன். இந்த அவலை மட்டும் மாவரைக்கிறதுக்கு அரை மணி நேரம் முன்னாடி வாஷ் பண்ணி ஊற வச்சுருங்க. கேழ்வரகு உளுத்தம்பருப்பு மூணு மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ கிரைண்டரில் போட்டு ஆட்டி எடுத்துக்கலாம். முதல்ல உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பை இது மாதிரி தண்ணி தெளித்து தெளித்து நல்லா ஆட்டி எடுத்துக்கோங்க. இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் நல்லா மைய ஆட்டி எடுத்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு நல்லா மசிஞ்சு வந்துடுது. இப்போ உளுத்தம்பருப்பை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். உளுத்தம்பருப்பு எடுத்தாச்சு. இப்போது கேழ்வரகையும் அரிசியும் போட்டு ஆட்டி எடுத்துக்கலாம். இந்த கேழ்வரகு அரைக்கிறதுக்கு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் ஆகும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி மூடி போட்டு விட்டுருங்க, அரைக்கட்டும். கேழ்வரகு முக்கால்வாசி அரைஞ்சிருச்சு, இன்னும் கால்வாசி அரையணும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சுருக்க அவலை போட்டுடலாம்.
தண்ணி இல்லாமல் ஒட்டை பிழிஞ்சு போடுங்க. தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா இட்லி சரியாக வராது. தேவைக்கு வேணால் தண்ணி தேவைப்பட்டால் அப்புறமா ஊற்றிக்கலாம். அவலை மிக்சியில் கூட ஒரு ஓட்டு ஓட்டிட்டு கூட இதில் போட்டுக்கலாம். இப்போ நல்லா அரைப்பட்டுடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கேழ்வரகும் அரிசியும் நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். இந்த மாவை உளுத்தம்பருப்பில் எடுத்து சேர்த்துக்கலாம். தண்ணி போட்டு நல்லா கழுவி இதில் ஊற்றி நல்லா கரைச்சி வச்சிடலாம். உளுத்தம்பருப்பும் ராகி மாவும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து வச்சுருங்க. நல்லா கலந்தாச்சு. இந்த பாத்திரத்தில் மாவு பொங்கி வழிஞ்சிருங்கிறதுனால நான் இன்னொரு பாத்திரத்தில் பாதி அளவு ஊற்றி எடுத்துக்கிறேன். ஒரு தட்டு போட்டு மூடி ஓவர் நைட் விட்டுருங்க. மறுநாள் காலையில் நம்ம இட்லி தோசை எது வேணாலும் சுட்டு எடுத்துக்கலாம். காலையிலேயே ஆட்டிட்டிங்கன்னா நைட் சுட்டு எடுத்துக்கலாம். ஓவர் நைட் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். மாவு எப்படி பொங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த மாவில் இட்லி சுட்டு எடுக்கலாம். எப்போவுமே இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதித்த பிறகு நம்ம இட்லியை ஊற்றணும். அப்போ தான் இட்லி ப்ளஃபியாக நல்லா வரும். இட்லி பாத்திரத்தில் இருக்கிற தண்ணி கொதிக்காமல் எப்போவுமே இட்லி ஊற்றாதீங்க. நல்லா கொதித்த பிறகு ஊற்றுங்க. தண்ணி நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ இட்லி தட்டில் இட்லி ஊற்றலாம். மூடி போட்டு மூடி விட்டுருங்க. இட்லி பாத்திரத்துலேருந்து ஆவி வெளியில் வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை சிம் பண்ணி பத்து நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிவிடுங்க. இட்லி வேகிறதுக்கு பத்து நிமிஷம் போதுமானதாக இருக்கும். பத்து நிமிஷம் கழித்து ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. மூடியை திறந்துடலாம். இட்லி சூப்பராக நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த இட்லி தட்டோட பின்பக்கம் தண்ணி நனைச்சி ஆற விடுங்க. இட்லி ஈஸியாக அழகாக எடுக்க வரும். இந்த ராகி இட்லி எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். சட்னி, சாம்பார், குருமா எது வேணாலும் சைட் டிஷ்ஷாக தொட்டு சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இதே ராகி மாவில் தோசையும் சூப்பராக வரும். தோசையும் சுட்டு காமிக்கிறேன்.
சுற்றி எண்ணெய் விட்டுக்கோங்க. அடிப்பக்கம் செவந்துட்டோம், திருப்பி போட்டுக்கோங்க. ராகி தோசை எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இது கிறிஸ்பியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ராகி தோசை ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் கேழ்வரகு மாவு அரைச்சி இட்லி தோசை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.